வணக்கம். தலைவர் வந்து நேற்று அறிவிச்சார் இந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கிறேன்ட்டு. ஆரம்பத்தில் ஒரு சந்தேகம், நிறைய குழப்பங்கள், நிறைய பேர் சொல்கிறாங்க ஸ்லீப்பர் செல் Bjp அப்படி இப்படின்ட்டு. ஆனால் ஒரு முழு நாள் ஆச்சு அவர் பண்ணுற செயலை பார்த்து பயங்கர பாராட்டு என் சைட்லேருந்து. ஒரு ஃபுல் டே ஆச்சு வச்சுக்கோங்களேன். நைட் ஃபுல்லாக யோசனை அதை பற்றி, என்ன தான் எதுக்கு தான் பண்ணுறாருன்ட்டு. கொஞ்சம் கவுனிங்க இதை. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ஃபஸ்ட்டு சொன்னார், இந்த மாதிரி சிஸ்டம் ராட்டன், சிஸ்டம் வந்து மாற்றி ஆகணுன்ட்டு. அற்புதம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் Bjp ஆட்சிக்கு வந்தது மத்திய அரசில். மாநில இடத்துல வந்து ஆட்சியில் தான் அவங்க தான் இருக்காங்க எப்படியும். அம்மையார் ரெண்டாயிரத்தி பதினாறில் போனதுக்கப்புறம் அம்மா ஆட்சி ஆல்மோஸ்ட் முடிஞ்சது, Bjp ஆட்சி ஆரம்பிச்சிருச்சு. இபிஎஸ் ஓபிஎஸ் பக்கா அடிமை, அதில் டவுட்டே வேண்டாம் யாருக்கும். பட்டு ரஜினிகாந்த் ஐயா வந்து பயங்கர ஒரு உள்ளே கொந்தளிப்பில் இருந்திருக்காரு. என்னடா இவ்வளோ அக்கிரமம் பண்ணுறாங்க நம்ம நாட்டில் இல்லை. அதனால தான் அந்த வார்த்தை சிஸ்டம் is become ராட்டன்ட்டு. சரி, அவர் எப்போவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஃபோர்ஸ் தான் தமிழ்நாட்டில். இவ்வளோ நாள் பவர்ஃபுல்லான ஃபோர்ஸ் இருக்கிறவர் ஒரு அளவுக்கு ஏதோ ஒரு நாடு ஓடிக்கிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு கம்முன்னு இருந்தார், அமைதியாக இருந்தார். ஒரு அநியாயம், அநீதி, அதர்மம் உச்ச கட்டத்துக்கு போன உடனே முடியல அவர்னால. வாழ்த்து பாராட்டு என் சைட்ல இருந்து, தலைவா சூப்பர் இல்லை. இப்போ இது இப்போ என்ன உச்ச கட்டத்துக்கு வந்துட்டாருன்னா நான் உயிர் கூட தியாகம் பண்ண ரெடியா இருக்கேன்ட்டாரு. அப்போ நினச்சி பாருங்க, இந்த Bjp யோட அயோக்கியத்தனம், பாஜகவோட அயோக்கியத்தனம் எந்த அளவு உச்ச கட்டத்துக்கு போயிடுச்சுன்ட்டு. ம் ஏன் சைலண்டாக இருந்த அவர் மனிதர் ஒரே ஒரு வார்த்தையில் முடிச்சிருவார். பாலிடிக்ஸ் ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டாரு, செக் வச்சிருவார், பேலன்ஸ் வச்சிருவார். அப்படியே கலைஞர் ஆச்சு, அம்மா ஆச்சு, ரெண்டு பேரும் அப்படியே பேலன்ஸில் வச்சுட்டு இருந்தாரு. ஆனால் பாஜகக்காரங்க பாருங்க, அக்கிரமம். ஜி டெம் அந்த நோட்டு இது ஒழிச்சாங்க, சிஏஏ கொண்டு வந்தாங்க, கலவரத்தை உண்டு பண்ணாங்க, முஸ்லிம்ஸை கொச்சப்படுத்துறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைங்க. இப்போ ஃபார்மர்ஸோட பில்லு நடக்காததெல்லாம் நடந்துட்டு இருக்கு நாட்டில். இது பார்த்து பொறுத்து இருக்க முடியுமா எங்கள் தலைவர்னால? ம் பொறுக்க முடியல. அதனால ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச உடனே ஒரே தலை வெட்டு பாஜகக்கு. அந்த அர்ஜுன், அதுன்னா அந்த ஆள் பேரு எனக்கு தெரியல ஆக்சுவலி, அர்ஜுன் மூர்த்தியா? ஆ, இன்டெலெக்சுவல் செல்லு ஃபர்ஸ்ட் அடியே பாஜகவோட இன்டெலெக்சுவல் செல்லை வெட்டினார் பாருங்க. செம்ம தலைவா நீங்க, செம்ம சூப்பர். இது பாஜக இப்போ ஒரு கட்சியிலிருந்து ஒருத்தர், இப்போ இப்போ நான் ஒரு அமைப்பு நடத்திட்டு இருக்கேன், என் அமைப்புல இருந்து யாரோ ஒருத்தரை பிடுங்கிட்டு போயிட்டாங்க, எவ்வளோ கோவம் வரும் பாருங்க. பாஜக காரங்க இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்காங்க, தூக்கம் வரல அவங்களுக்கு. எல் முருகன் ஆண்மை அரசியல் பேசிட்டு வேலை தூக்குனாரு, அந்த பிளாஸ்டிக் வேலை தூக்கிட்டு அந்த வேலை செருப்பு கிட்ட வச்சுட்டு பார்த்து பொறுத்துக்க முடியுமா எங்க தலைவர்னால? பொறுத்துக்க முடியலங்க. அமித்ஷா வந்தாருங்க. அமித்ஷா ஒரு யூனியன் மினிஸ்டர், ஆஃப்டர் ஆல் ஒரு union minister, C M deputy C M எல்லாம் ரிசீவ் பண்ண போறாங்க. இந்த மாதிரி என்னைக்கு அக்கிரமம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில்?
அந்த அக்கிரமத்தெல்லாம் பார்த்து கம்முன்னு இருக்க முடியுமா அவர்னால? எங்கள் எங்கள் தலைவர்னால இருக்க முடியுமா பார்த்து கம்முன்னு? அடிச்சா இருப்பார். நான்லாம் பாருங்க கத்திக்கிட்டே பேசிகிட்டு இருப்பேன். எங்களால் என்ன பண்ண முடிஞ்சது? டிஎம்கே ஏதோ அப்போசிஷன் பார்ட்டிங்கிறாங்க. அப்போசிஷன் யா நீங்கெல்லாம்? பாஜக இருந்து ஒரு ஆளை இங்கேருந்து அங்கேருந்து இங்கே கொண்டு வர முடிஞ்சதா? உங்கள் கட்சியிலேருந்து அந்த பக்கம் போயிருக்காங்க. டிஎம்கேலேருந்து தாவி தாவி அங்கே போகிறாங்க பாஜகலேருந்து. எங்கள் தலைவர் பார்த்தீங்களா, வந்த உடனே அப்படி ஒன்று எடுத்தார் பாருங்க பிடிங்க. ஆ அந்த இவர் அந்த அறிவு, அவர் என்ன அறிவு, ஆ அவர் பேரே வரல, ஏன்னா சிக்னிஃபிகண்ட்டான ஆள் இல்லை ரொம்ப பெருசாக. ஆனால் பாஜக கூட சேர்ந்து எலெக்ஷனில் காந்தி மக்கள் இயக்கம்னு சொல்லிட்டு பாஜக கூட சேர்ந்தார். அவரையும் அப்படியே கொண்டு வந்து இங்கே வார் கம்முன்னு உட்கார் நில்லு சைடில், அப்படியே சைடில் பின்னாடி நிற்க வச்சுட்டார் பாருங்க எங்கள் தலைவா. அமித்ஷா ரொம்ப ஆட்டம்லாம் ஆடாதீங்க, தலைவர் வந்துட்டார். நீங்கள் இவ்வளோ நாள் தமிழ்நாட்டில் ஆட்டம் போட்டது நிறுத்துங்க. இந்த பாஜகவோட பெரிய செக்கே எங்கள் தலைவர் தான். இப்போ எத்தனை நீங்கள் ஆயிரத்தெட்டு கிரிமினல் சேர்த்துனாங்க பாருங்கள் பாஜகவில். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கொலகார முள்ளமாரி எல்லாத்தையும் சேர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க கட்சியில். பார்த்து எங்கள் தலைவர் கமெண்ட் இருக்க முடியுமா? நீ வேணா எல்லாத்தையும் சேர்த்திக்கிட்டு இருக்க நீ பாட்டுக்கு. இப்போ பாரு தாவி தாவி எங்கே போகிறாங்க பாருங்க, எல்லாம் திருந்து ஆன்மீக வழியில் வந்து சேர்ந்துருவாங்க. ஸோ ரொம்ப பாஜகவோட ஆட்டத்துக்கு பெரிய செக்கு எங்கள் தலைவர் தான். ரஜினிகாந்த் வச்ச செக்கு எவனாலையும் முடியாது, எவனாலையும் முடியாது வரலாறுலையே. அப்புறம் வேற என்னப்பா அந்த ஆ அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பாஜகக்காரங்க தூங்க மாட்டீங்க இதுக்கு மேலே. எலெக்ஷன் பேசும், செதிரி செதிரி ஓடுறாங்க பாருங்க அங்கே இங்கன்ட்டு. சூப்பர் சூப்பர் தலைவா. நீங்கள் சொன்ன நீங்கள் ஒரு டைலாக் சொல்லியிருப்பீங்க ஒரு ஃபிலிமில். அந்த ஃபிலிம் டைலாக் வந்து நான் ஒரு தாட்டி சொன்னால் நூறு தாட்டி சொன்ன மாதிரி தான். கரெக்ட் தான். நீங்கள் சொல்லிட்டீங்க ஒரு தாட்டி பாஜக கூட சேர மாட்டேன் சேர மாட்டேன்ட்டீங்க. சும்மா உங்களுக்கு காவி சாமி பூசுறாங்க பாருங்க. இல்லை காவி அவனது மட்டுமா? ம் பாஜகவில் சேர மாட்டேன்னா உடச்சி வந்திருக்கீங்க பாருங்க. அத்தான் அத்தான் சூப்பர். உடச்சிட்டீங்க கட்சியை உடச்சிட்டீங்க. பா செம்ம செம்ம.